பொறுப்பாளர்களும் இங்கே தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் கூட்டத்தில். அதிலே ஒவ்வொரு கிளை நிர்வாகிகளும் தேர்தல் முகவர்களை நியமிக்க வேண்டும். அதோடு எந்த நேரத்திலும் தேர்தல் நாம் கூட்டணியாக இருந்தாலும் அல்லது தனித்து நின்றாலும் நம்முடைய பலத்தை எந்த முறையிலே நாம் காட்டுவது என்பதை வாக்கு வங்கி மூலமாகத்தான் காட்ட முடியும். யாராரோ நம்முடைய வாக்குகளை எடுத்து செல்கிறார்கள், ஏதோதோ பேசிவிட்டு நம்முடைய அறியாமையை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்கின்றதை இங்கே விளக்கமாக பேசி, இங்கே இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இருக்கின்ற புரட்சி பாரதம் கட்சியினுடைய தொண்டர்கள் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட இந்த மக்களுடைய வாக்குகளாம் கூட தொடர்ந்து நாற்பத்தேழு ஆண்டுகளாக இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற புரட்சி பாரதம் இந்த இயக்கத்துடைய நிறுவன தலைவர் கோவை மூர்த்தியார் அவர்கள் அவர்கள் ஆற்றிய பணிகள், அவருடைய தலைமையில் அம்பேத்கருடைய கொள்கைகளை எப்படியெல்லாம் இந்த மக்களுக்கு எடுத்து சென்றோம், இந்த மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த மக்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் தலைநிமிர வேண்டும் என்பதற்கு எப்படியெல்லாம் உழைத்திருக்கின்றோம், களப்பணி ஆற்றியிருக்கிறோம் என்பதை தெரிவித்து இந்த வாக்குகளை ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் நாம் புரட்சி பாரதத்தினுடைய தொண்டர்களோ அல்லது அவர்கள் கை நீட்டுகிறவர்களுக்குத்தான் இந்த வாக்குகளை நாம் வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை இங்கே அனைவரும் பிரதிபலித்திருக்கிறார்கள். ஆகவே வரும் காலங்களிலே எந்த விதமான இடைஞ்சல்களுக்கும் இடமில்லாமல், எந்த விதமான நிர்பந்தத்திற்கும் இடமில்லாமல் தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்துவதற்கு புரட்சி பாரதம் இங்கே பெரும் முயற்சி எடுத்திருக்கின்றது. ஆகவே இந்த அருமையான கூட்டத்திலே பல்வேறுபட்ட தீர்மானங்கள் இங்கே எடுத்து இங்கே செயலாற்றி இருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் கேட்பதற்கு முன்பாக நான் சொல்லுகின்றேன், நடந்து முடிந்த பாராளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்திய பெரு அரசனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லுவது ஒரு பேஷனாகி விட்டது. அம்பேத்கரை சொல்லுவது கடவுள் கடவுள் பெயரை சொன்னாலும் இவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று அது அம்பேத்கரை கொச்சைப்படுத்தியிருக்கின்ற வார்த்தைகள். எதிர்கட்சிகள் எல்லாம் பாராளுமன்றத்தை நடத்தவிடாமல் முடக்கி இருக்கின்றது. இந்த கூட்டம் அறிவிப்பில்லாமல் முடிந்திருக்கிறது. ஆக இது சம்பந்தமாக இந்திய பெரு அரசு, இந்திய துணைக்கண்டம் அனைத்திலும் இந்த எதிர்ப்பு கோஷங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக புரட்சி பாரதம் கட்சியினுடைய அனைத்து மாவட்டத்திலும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கண்டன போராட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள். இது புரட்சி பாரதம் தலைமை சார்பாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டிக்கின்ற வகையிலே அவர்கள் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்று போராட்டம் நடத்த இருக்கின்றோம். பல்வேறு தீர்மானங்களும் இங்கே எடுத்திருக்கின்றோம். கூட்டம் சிறப்பாக முடிந்திருக்கின்றது. நன்றி.
ஆனா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்திருக்காங்க இந்த மத்திய அரசு. இன்னைக்கு அவங்க அந்த ஸ்டாண்டர்டை எப்படி பாக்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா எதிர்கட்சியுமே வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஜேபி கட்சிகளும் பிஜேபியுடைய ஆதரவாக இருக்கிறவங்களும் கூட்டணி கட்சிகளும் இல்லை சாத்தியப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதிலிருந்து நீங்கள் அந்த கருத்தை நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இப்போ நாங்களாம் என்ன சொல்லுவோம், இல்லை இல்லை நடத்தலாம் இருக்கலாம் தான் சொல்லுவோம். இது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் அடுத்தது ஒரே மொழி என்று சொல்லுவார்கள். அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு இது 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 கண்டினியூ போயிட்டு, அதாவது ஹிந்தி தான் வரணும், சமஸ்கிருதம் தான் வரணும், இது தொடர்ந்து போயின்னு இருக்கிறோம். அதனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏற்றுக்கொள்ள புரட்சி பாரதம் எதிர்ப்பு தெரிவிக்கும்.
இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கான அடுத்த மாதம் காலகாலம் முடியுது. ஆனா தள்ளி போவதாக கூறப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை இல்லை ஜனவரி அஞ்சோடு உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிஞ்சு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்பது மாவட்டங்களை தவிர மீதி எல்லாமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து செயலாளரோ அல்லது யாரோ எஸ்ஓ யாரோ போட்டு தான் பஞ்சாயத்தை நடத்துவாங்க. ஏன்னா இன்னும் இருக்கிறது ஆட்சி காலம் கம்மி தானே, ஒன்றரை வருஷம் தானே, ஒன்றரை வருஷன்றது ஒரு வருஷம் தானே. அதனால் உள்ளாட்சி தேர்தலை நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த கூட்டத்தொடரிலேயே சட்டத்தை அமுல்படுத்தியிருப்பாங்க, அதை கொண்டு வந்திருப்பாங்க. அது போல் கூட இல்லையே. இதோட ஜனவரி ஆறாம் தேதி தான் சட்டமன்றம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வேளை அந்த நேரத்தில் அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது முடிந்த பீரியடு முடிஞ்சதுனால இது வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸருங்களை வச்சு தான் இந்த பஞ்சாயத்தை நடத்தணுன்ற ஒரு சட்டம் தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு.
ஆனால் இப்போ பார்த்தீங்களாண்ணா
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வர்றதுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது. அதாவது பதினாறு அமாவாசை இருக்குது இன்னும். அதனால் நாங்கள் ஒரு பன்னெண்டு அமாவாசை முடிஞ்ச பிறகு நாலு அமாவாசை இருக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய பொதுக்குழு ந பொதுக்குழு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல அதிமுக கூட்டணியில நீடிப்பீங்களா எப்படி சார்?
அதுதான் சொல்கிறேனே, அந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்ல பொதுக்குழு கூடி அப்போ எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
அண்ணா இப்போ பார்த்தீங்களாண்ணா
திமுக திரும்ப வந்து உங்களை வந்து கூட்டணியாக அழைச்சாங்கன்னா எப்படி உங்க நிலைப்பாடு?
அதுதான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்களுடைய முடிவுகள் இப்பொழுது இல்லை.
திமுக
அண்ணா இப்போ நீங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கீங்கண்ணா.
இல்ல லாஸ்ட் முறை
ம்
இப்போ அம்பேத்கரை பற்றி பேசுனாங்கன்ட்டு திமுக விசிகெல்லாம் போராடிட்டு வராங்க.
ம்
அதிமுக இதுவரையும் போராடலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குண்ணா. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
ம் அதான் அதுக்கு அதிமுக பொதுச் செயலாளரையும் அவங்களே தான் கேட்கணும். இப்போ எங்களை கேட்குறீங்கன்னா நாங்கள் அதை சொல்லிட்டோம், போராட்டம் பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி மாவட்ட சார்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு. அதனால் அந்த கேள்வி அவங்கள கேட்டால் தானே சரியாக இருக்கும்.
இந்த கூட்டணியில் அங்கமாக இருக்கீங்களா, அதனால கேட்குறேன்.
இல்ல நான் கடந்த முறை உங்களுக்கு இது அண்ணா
ம் கூட்டணியில் பயணிக்கிறதுக்காக அவங்களுடைய கருத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
கூட்டணியில் பயணிக்கிறீங்க.
அவங்கவுங்க கருத்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தானே சுதந்திரம் உண்டு. அவங்க கருத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம யார்?
இந்த கடந்த முறை நீங்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதி ஒன்று பே கேட்டு பெறுவதற்காக முயற்சி பண்ணியிருந்தீங்க அதிமுக கூட்டணியில. ஆனால் கடைசி நேரத்தில் அது வந்து உங்களுக்கு கைமாறி இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இப்போது வருகின்ற தேர்தல் ஆட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூடுதலாக எம்எல்ஏ சீட்டை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குங்களா? தான் கண்டிப்பாக கூடுதலாக நாங்கள் சீட்டு கேட்போம். கேட்டு கண்டிப்பாக நாங்கள் வாங்குறதுக்கான போரா போராடுவோம், வாங்குவோம்.
சரி.
நன்றி.